திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
இவற்றின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும் உயிர்த்துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவை. இந்த 8ஆம் திருமுறையில் திருக்கோவை பாடியிருக்கார்.
எட்டாம் திருமுறை
அதாவது சிவபெருமான், ஏன்பா நீ பாவை பாடின வாயால் கோவை பாடு அப்படின்னு சொல்லியிருக்கார்.
கோவை
அதனால் அவர் பாவை பாடின வாயால் கோவையும் பாடினார். எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம் அப்படின்னு சொல்லி கோவை பாட வச்சு கூட்டிகிட்டு போனார்.
வச்சுட்டு
இப்போ நாம் இவ்வளோ முறை நான் திருவாசகம் மட்டுமே பாடி பாடி பாடிக்கிட்டு ஒரு 3-4 வாட்டி திருவாசகம் முற்றோதல் பண்ணியிருக்கேன். இந்த முறை கோவை பாடலாம்னு ஒவ்வொரு பதிகம் மட்டுமே பார்ப்போம். இதுக்கு விளக்கமெல்லாம் கொடுக்கல நான். இது வரைக்கும் நம்ம பாடல்களை பார்ப்போம். இப்படி ஒரு பதிவு இருக்குது, மாணிக்கவாசகர் போட்டு வச்சிருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். 8ஆம் திருமுறை திருக்கோவை, மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவை. திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை குறை ஏதும் பார்க்காதீங்க. நாமும் திருக்கோவை படிக்கிறோம், பாடுறோம், வாங்க. 8ஆம் திருமுறை விநாயகர் நூற் சிறப்பு.
விநாயகர் வணக்கம்.
முதல்ல பாருங்க, விநாயகர் துதி பாடிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த நூலுடைய சிறப்பை சொல்கிறாரு. விநாயகர் துதியை பார்ப்போம். எண்ணிறந்தில்லை எழுகோ புறந்திகழ கண்ணிறைந்து நின்றருளும் கற்பகமே நன்னிய சீர் தேனுரு செஞ்சொல் திருக்கோவை என்கின்ற நானூறும் என் மனத்தே நல்கு, நானூறும் என் மனத்தே நல்கு.
கற்பகமே கோவை என்கின்ற நானூறும் என்
எவ்வளோ அருமையாக பாடிருக்கார் பாருங்க. எண்ணிறைந்தில்லை எழுகோ புறந்திகழ கண்ணிறைந்தே நின்றருளும் கற்பகமே நன்னிய சீர்தேனூறு செஞ்சொல் திருக்கோவை என்கின்ற நானூறும் என் மனத்தே நல்கு, நானூறும் என் மனத்தே நல்கு அப்படின்னு சொல்லிட்டு விநாயகப் பெருமான் சொல்கிறாரு.
திருக்கோவை என்கின்ற நானூறும் என் மனத்தே 400 பாட்டு.
கேட்டுக்குங்க. நூல் சிறப்பு.
ஆரணங்கானென்பர் அந்தணர் யோகியராகமத்தின் காரணங்கானென்பர் காமுகர் காமநன்னூலதென்பர் ஏரணங்கானென்பர் எண்ணர் எழுத்தென்பர் புலவோர் சீரணங்காயச் சிற்றம்பல கோவையை செப்பிடினே.
காரணம் சிற்றம்பல கோவை செப்பிடினே.
ஆரணங்கானென்பர் அந்தணர் யோகியர் ஆகமத்தின் காரணங்கானென்பர் காமுகர் காம நன்னூலதென்பர் ஏரணங்கானென்பர் எண்ணர் எழுத்தென்பர் இன்புலவோர் சீரணங்காய
யோகியர் ஆகமத்தில் காரணம் சிற்றம்பல கோவை
சிற்றம்பல கோவையை செப்பிடினே.
செப்பிடினே.
எவ்வளோ அருமையாக பாடியிருக்கார் பாருங்க.
அதை பற்றி சொல்கிறாங்க காமத்தை.
நூல் சிறப்பையும் நாமும் திருக்கோவைங்கிற ஒரு 8ஆம் திருமுறையில் இருக்கிறத பாடியிருக்கோம், படிச்சிருக்கோம். கேளுங்க, பாடுங்க. மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவை விநாயகர் வணக்கம் நூல் சிறப்பு. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் சிவபெருமான் பாடி கேட்டு பாடுறோம். இந்த திருக்கோவையும் நம்ம பாடுறதுக்கு திருவருள் பூட்டியிருக்கு. என்ன எழுதி வச்சிருக்காருன்றதை நாமளும் படிப்போம், பாடுவோம். வாங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சி.